om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் எதற்காக உன்னை தேடி வாக்கு கொடுக்க வந்துள்ளேன் தெரியுமா? நீ என்னிடம் ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என வேண்டுதலாகவும் பிரார்த்தனையாகவும் கேட்டிருந்தாய். இந்த விஷயத்தில் மட்டும் எனக்கு உதவி செய்துவிடு முருகா, நான் என் ஆயுட்காலம் முழுவதிலும் உனக்கு கடமைப்பட்டவளாக இருப்பேன் என கேட்டாய்தானே. உன்னுடைய விருப்பத்தையும் ஆசையையும் எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றுவதற்காக தான் நீ என்னிடம் கேட்ட உதவியை இன்னொரு மனிதன் மூலமாக உன்னை தேடி அனுப்பியுள்ளேன். தேய்ந்தாலும் சந்தனக்கட்டையின் மனம் போகாது என்பது போல நல்ல குணமுடைய என் பிள்ளையான நீ எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தவறான வழியில் போக வேண்டும் என யோசித்ததே கிடையாது. நல்ல மனமுள்ள சந்தனக்கட்டை போல நல்ல குணமுள்ள என்னுடைய அன்பு பிள்ளையாகத்தானே இவ்வளவு துயரத்திலும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பண கஷ்டம் வந்தாலும் சரி, அல்லது யார் உன்னை இழிவாக பேசி தாழ்வான நிலைக்கு தள்ளிய போதும் சரி, உன்னுடைய குணமும் பண்பும் நீ பேசிய வார்த்தைகளும் ஒருபோதும் மாறவில்லை. ஏனெனில் நீ உயர் பண்புகளுக்கு சொந்தக்காரனான என்னுடைய பிள்ளை அல்லவா? உனக்கான அந்தஸ்தும் கௌரவமும் கூடும்படி இப்போது உன்னை காப்பாற்றுவதற்காக தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னுடைய குணத்தின் மூலமாகவே உனக்கான வாழ்க்கையை நான் உயர்த்தப் போகிறேன் என் செல்வமே. எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என பலவித சிந்தனைகளால் மனம் கவலை கொண்டு பலவீனமான ஆளாக நீ மாறிவிட்டாய். இப்போது எதற்கெடுத்தாலும் கண்ணீர் சிந்தும் நிலைக்கும் நீ வந்து விட்டாய். இனிமேலும் இப்படி நீ பலவீனமாக மாறிவிடக் கூடாது என்றுதான் இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் வெற்றிக்கான படியாக மாற்றுவதற்காக உனக்கு நோக்கி உதவியை அனுப்பியுள்ளேன். தேவையில்லாமல் மனம் கலங்காதே. வாழ்க்கையில் வரும் சவால்கள் எப்போதுமே இலகுவாகவும் எளிதாகவும் இருப்பது கிடையாது என் செல்வமே. சில நேரங்களில் நீ முயற்சி செய்யும் போதும் அல்லது ஏதாவது ஒரு வேலை செய்யும் போதும் அதில் வரக்கூடிய தடைகளும் சவால்களும் பிரச்சனைகளும் கரடுமுரடானதாக இருக்கலாம். நெருக்கடியான சூழ்நிலையில் வரும் சோதனைகளை மிக பெரிய மனபாரத்தோடு சமாளித்து கொண்டே கஷ்டப்படாதே. எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன் என உன் மனபாரத்தை என்னிடம் விட்டுவிடு என் செல்வமே. கடினமான சூழ்நிலைகளையெல்லாம் சரி செய்து உனக்கான சந்தோஷ சூழ்நிலையை நான் உருவாக்குவேன். ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுப்பதில்லை என கேள்விப்பட்டிருப்பாய்தானே? அதாவது பொறுமையாய் செய்ய வேண்டிய செயல்களையெல்லாம் செய்யும் போது அதை பாதியிலேயே பொறுமையை விட்டுவிட்டக்கூடாது. எந்த விஷயத்தை எப்படி முடிக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என வரைமுறை இருக்கிறதல்லவா? அதற்கேற்றாற்போல்தான் பொறுமையோடு செய்ய வேண்டும். அப்போதுதானே உன் செயல்கள் முழுமையாக நிறைவேறி உனக்கான காரியத்திலும் நீ வெற்றி பெற முடியும். உன் மனதிற்கு எல்லா விஷயங்களையும் நிறைவாய் முடித்துத்தர நான் இருக்கிறேன். வேகம் எடுக்காத சூழ்நிலையில் உள்ள உன் வாழ்க்கையை நான் சரி செய்து ஊக்குவிக்க வந்துவிட்டேன் என் செல்வமே.
குறையே வாழ்க்கையாக அமைந்துவிட்டதே, நான் என்ன செய்வேன் என நீ மனதால் துவண்டு போன காலமெல்லாம் முடிந்துவிட்டது. பொறுமையாக இரு. குறையில்லாத மனிதர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. உனக்கான தாமதங்களை எல்லாம் தரமானதாக மாற்றுவதற்கு நான் வந்து விட்டேன். எதையெல்லாம் நீ குறைவென நினைக்கிறாயோ அது எல்லாவற்றையும் உனக்கு நிறைவானதாக ஆக்கி கொடுக்க நான் இருக்கிறேன் என் செல்வமே. பல நூறு ஏச்சுக்களும் பேச்சுக்களும் உன்னை தீண்டி மொத்தமாய் உன் மனம் ஊமை போல ஆகிவிட்டதா? வாழ்க்கை இவ்வளவுதானா என எல்லா துன்பத்திலும் மீள முடியாமல் முடங்கி போய் விட்டாயா என்ன? கலங்காதே. உன் மனதை கசக்கி பிழியும் நிஜங்களெல்லாம் உன் கண்ணெதிரே நடக்கும்போது அதன் தாக்கத்தினால் உன் மனதில் இப்படி சில யோசனைகள் வரலாம். உடைந்து போன மனதை ஒட்டுவதும் உடைவதும் தானே வாழ்க்கை. வாழ்க்கை என்றால், மனசு என்றால் கஷ்டமும் பிரச்சனைகளும் வந்து தங்கத்தான் செய்யும். ஆனால் அது நிரந்தரமாக தங்கிவிடாது என் செல்வமே. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை, உன் மனதில் இருக்கக்கூடிய பாரத்தை தூக்கி போட்டுவிட்டு மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் இலகுவாக வைத்துக்கொள். உன் திறமையையும் ஆசைகளையும் எல்லா விஷயங்களையும் அறிந்த உன் அப்பன் முருகன் நிச்சயமாய் உன் விருப்பத்தை நிறைவேற்றுவேன். நீ என்னிடம் கேட்ட உதவியையும் நான் உனக்கு செய்து முடிக்கத்தான் போகிறேன் என் செல்வமே. முப்பது வருடங்கள் நன்றாக செல்வ வளத்தோடு வாழ்ந்தவனும் கிடையாது. அதே போல முப்பது வருடம் சோற்றுக்கே வழியில்லாமல் கஷ்டப்பட்டு தாழ்ந்தவனும் கிடையாது. ஏனெனில் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசியும் எல்லாமே மாற்றங்களை பெற்றுக்கொண்டுதானே இருக்கிறது. அப்படி தொடர்ந்து நன்மையாகவே வாழ்ந்தவனும் கிடையாது, தொடர்ந்து துன்பங்களை அனுபவித்து மடிந்து போனவனும் கிடையாது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக மாற்றம் வந்தே தீரும். உன் வாழ்விலும் வந்த மாறுபட்ட கருத்துக்களால் சில பிரச்சனைகளும் உன்னை தீண்டியது எனக்கு தெரியும். நீ இஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையின் புரிபடாத நோக்கை நினைத்து கலங்காதே என் செல்வமே. கீழே விழுந்தால் ஆறு, மேலே இருந்து விழுந்தால் அருவி. அதே போலதான் எது எப்படி இருக்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு கடந்து போக கற்றுக்கொள். நீ ஏன் தேவையில்லாமல் மனம் வருத்தப்பட்டு கலங்குகிறாய், குமுறுகிறாய், கவலை கொள்கிறாய்? மனம் எனும் உன் மௌன போராட்டத்தினால் வாழ்க்கை இப்படி துன்பமாய் இருக்கிறது என நினைக்காதே. மனம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் போராட்டக்களமாகவே மாறிவிட்டது. அதில் முழுவதும் நீ வருத்தங்களையே சுமந்து வாழ்கிறாய் என்பது எனக்கு தெரியும். இப்படியே உன் மனம் சோர்ந்து போகும்படி நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. வாழ்க்கை என்றால் கீழே விழுவதும் மீண்டும் எழுந்து நிற்பதும் சகஜம்தானே. நீ எதிர்த்து போராடும் எதிர்காலம்தான் உன் வாழ்க்கையை உயர்த்தி பொற்காலமாக மாறப்போகிறது. நல்லது நடக்கும், நல்லது நடக்கும் என எல்லாவற்றையும் எதிர்த்து போராடிக்கொண்டு துன்பங்களை எல்லாம் கீழே தள்ளிவிட்டு கொண்டுதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்கென்று இருக்கும் தனிப்பட்ட கவலைகளையெல்லாம் என்னுடைய முயற்சியால் நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். இனி மனதில் எந்த கவலையும் கஷ்டங்களும் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ்வதற்காகவே உனக்கான உதவியையும் உன்னை தேடி அனுப்பி வைத்துள்ளேன் என் செல்வமே.
உன்னிடம் உள்ள இரக்க குணத்தால் வாழ்க்கையில் பல இழப்புகளையும் நல்லதொரு வாய்ப்புகளையும் இழந்து மலையிலிருந்து உருட்டிவிட்ட கல் போல உன் வாழ்க்கை தாழ்ந்து தொலைந்து போய்விட்டது என்பது எனக்கு தெரியும். எல்லாருக்கும் நல்லது நினைத்தாய், எல்லாரிடமும் இரக்கப்பட்டாய், மனிதாபிமானத்தோடு நடந்து கொண்டாய். ஆனால் உனக்கு கிடைத்ததோ இழப்புகளும் ஏமாற்றங்களும் துக்கங்களும் துயரங்களும் தானே. கலங்காதே. சூழ்நிலைகள் மாறும்போது பல பேருடைய வார்த்தைகளும் மாறத்தான் செய்யும். சில பேருடைய வாழ்க்கையும் மாறும். அப்படித்தானே உன்னுடைய வாழ்க்கை மாறிய போது ஒரு சிலர் உன்னை எப்படியெல்லாம் பேசினார்கள், எப்படியெல்லாம் உன்னை நடத்தினார்கள். எது எப்படி இருந்தாலும் உன்னுடைய எண்ணங்களை தொடர்ந்து கவனித்து கொண்டிருக்கும் நான் உன் எண்ணத்தில் எந்தவித மாற்றங்களையும் பார்க்கவில்லை. எப்போதும் போல நீ வருத்தப்பட்டாயே தவிர உன் வாழ்க்கையை ஒரே மாதிரி நேர்மையோடு தான் வாழ்ந்து கொண்டிருந்தாய். அதனால்தான் உன்னுடைய திறமை வெளிக்கொண்டு வரும் விதமாக இப்போது நான் வெற்றியடைய செய்யப் போகிறேன் உன்னை. விதி உனக்காக ஆயிரம் கதவுகளை மூடி வைத்தாலும் சரி, உதிர்கிற பூக்களாய் இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை கண்ணீரால் வாட விடமாட்டேன் என் செல்வமே. கலங்கடிக்கும் உன் பிரச்சனைகளை துரத்தி அடிக்க நான் வந்து விட்டேன். கரை சேர்வதற்கு துடுப்பு மட்டுமே போதும். அதுபோல உன் வாழ்வில் நீ கரை சேர்வதற்கான காரணங்களை எல்லாம் நான் காட்டுகிறேன். நீ எதிர்காலத்தின் சாவியை உன் கைகளுக்குள் வைத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நீ தேர்ந்தெடுக்கும் எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கைக்கானதாகவும் உனக்கானதாகவும் நான் அமைத்து தருகிறேன். நீ கண்ணால் பார்க்கக்கூடிய எல்லா பொருட்களுக்குமே ஒரு காலாவதி தேதி இருக்கிறது தானே. அதே போல நீ கண்களில் பார்க்கிற எல்லா பூக்களிலும் வாசம் இருப்பதில்லை அல்லவா? எல்லா நீருமே குடிப்பதற்கான நீராகவும் இருப்பதில்லை. எல்லா தலைக்கவசமும் உயிர் காப்பதும் இல்லை. எல்லாமே மாற்றங்களுக்கு உட்பட்டதுதான். நீயும் மாறத் தயாராகு.